யார் காணக்கூடும் ஜகத்தின் மாசிலா ஈசனின் ஜாலத்தை? உருகுவார் உணரக்கூடும் உமது கோலத்தின் ஆழத்தை மாயத்தை.
எப்பெல்லாம் கைலாச மலையை ஏறுவதற்கு மனிதர்கள் முயற்சி செய்யறாங்களோ, ஒரு குறிப்பிட்ட பகுதியை தாண்டி போகும்போது பல அசம்பாவிதங்களும் பல வித்தியாசமான சம்பவங்களையும் அந்த மனிதர்கள் சந்திக்க வேண்டியிருக்கு.
ஏகன் அவனென்று மொழி உரைத்தது, அநேகம் சிவனென்று விழி படித்தது. அந்த முகம் வேறு இந்த முகம் வேறு, சந்தமதில் சொல்வோம் அரனின் வரலாறு.
கைலாச மலையை ஏறினவங்க சொல்றது என்னன்னா, இங்க இருக்கிற ஏதோ ஒரு சக்தி இது உனக்கான இடம் இல்ல, தூரமா போய்விடுன்னு சொல்றது போல இருப்பதாக சொல்றாங்க.
கருணை பரிமாறு கருணை பரிமாறு, யார் காணக்கூடும் ஜகத்தின் மாசிலா
அதுக்கு ஏத்த மாதிரி இந்த மலையில வானிலை நிலை இல்லாம காணப்படும் மற்றும் தட்பவெட்ப நிலையும் மாறிக்கிட்டே இருக்குமாம்.
புனித வரலாறின் படி என்ன சொல்லப்படுதுன்னா, பாவங்கள் அற்ற மனிதனை இந்த மலையை ஏற முடியும்.
ஈசனின் ஜாலத்தை? உருகுவார் உணரக்கூடும் உமது கோலத்தின் ஆழத்தை மாயத்தை.
கைலாயத்தை சில மனிதர்கள் மட்டும் ஏறின மாதிரி ஓலைச்சுவடிகள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. அது யாருன்னா ஔவையார், காரைக்கால் அம்மையார் மற்றும் சில நாயன்மார்கள். இவங்க மட்டும்தான் இந்த மலையை ஏறிக்கதா சொல்லப்பட்டிருக்கு.